நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambamjothidar SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், பெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் எனது ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த காணொலியில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, தனித்த நான்கு கிரகங்கள் தரும் ராஜயோகம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். மீண்டும் தலைப்பை நினைவுபடுத்துகிறேன். தனித்த நான்கு கிரகங்கள் தரும் ராஜயோகம். நம்ம இந்த காணொலியில் காணப்படுறது ஒரு புதுமையான விதி. எப்படி என்றால், சர ராசிகள் என்று அழைக்கப்படும் மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகளில் ஒரு கிரகம் மட்டும் தனித்து நின்று எந்த பாடு கூடாமல், உதாரணத்துக்கு ராகுவோடு கேதுவோடு கூடாமல், அஸ்தங்கமடையாமல், வக்கரம் பெறாமல் இருந்து விட்டால், அவர்கள் திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகர் மிகுந்த ராஜயோகத்தை அனுபவிப்பார். இது ஒரு புதுமையான விதி தான். நீங்கள் நடைமுறைக்கு பாருங்கள். அடியின் அனுபவத்தில் உணர்ந்த விதி, பல ஜாதகங்கள் சொல்லி வெற்றி பெற்ற விதி. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன் பாருங்கள். சரராசிகளில் தனித்த ஒரு கிரகம் நின்று அந்த நான்கு ராசிகளில் நிற்கும் கிரகங்கள் அதிகபட்சம், உதாரணத்துக்கு 4 பேர்த்தில் 3 பேர் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாக இருந்துவிட்டால், அந்த திசாபத்தி வந்துவிட்டால் அந்த jathagam யோகமான ஜாதகமே. ஒரு உதாரண ஜாதக ஸ்க்ரீனில் பாருங்கள். 22/9/1973 8:11 AM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. லக்கணம் வந்து பார்த்தீங்களா துலா லக்கணம். லக்கணத்தில் சுக்கிரன் ஆட்சி. லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் மகரத்தில் குரு பகவான். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் 7ஆம் இடத்தில் செவ்வாய். லக்கணத்துக்கு 9இல் சனி பகவான் கேது. லக்கணத்துக்கு 10இல் சந்திரன். லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தில் சூரியன் புதன்.
நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, விருச்சக லக்கணம், தனுசில் கேது, மகரத்தில் சனி பகவான், கும்பத்தில் சூரியன், மீனத்தில் குரு சுக்கிரன், மிதுனத்தில் ராகு பகவான், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன். இவர் பிறக்கும்போது சனி மகாதசை 13 வருஷம் இருக்க பிறந்தவர். புதன் 17 பூர்த்தியாயிருச்சு, கேது 7 பூர்த்தியாயிருச்சு. இப்போ சுக்கரசு ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. 28/9/2026 இருக்குது. சரி, இவரை பொறுத்து எடுத்துட்டிங்களா, இப்போ சொன்ன அடியே சொன்ன பாருங்கள், 4 பாருங்கள், சரராசி என்ற மேசராசி சரம், கடகம் சரம், துலாம் சரம், மகரம் சரம். இந்த நான்கிலுமே கிரகங்கள் இருக்குது. அதுவும் கூட்டு கிரகம் இல்லாமல் தனித்த கிரகமாக இருக்காங்க. அதாவது கூடியிருந்தால் இந்த பலன் பேசாது. அடியேன் சொல்லக்கூடிய பலன் 4 ராசிகளில் சரராசிகளில் தனித்த கிரகம் இருந்து, எந்த கூட்டு கிரகம் இல்லாமல் தனித்த கிரகம் இருந்து அவர்கள் அதிகபட்ச பேர் ஆட்சி பெற்றிருந்தால் அது யோக ஜாதகமே. இதில் மாற்று கிரகத்திலே அனுபவத்தில் உணர்ந்த உண்மை. சரி, இப்போ இது சரிதானா, இதுக்கு ஏதாவது நூல் ஆதாரம் இருக்கான்னு கேட்டிங்களா? கண்டிப்பாக இருக்குது. அடியேன் பொதுவாக சொல்வது எனக்கு பிடிக்காத விஷயம். மற்ற ஜோதிடர்களை விட தனித்து நிற்பதில் எனக்கு ஒரு கோட்பாடு உண்டு. பார்த்தீங்களா, ஒரு அற்புதமான நூல். நூலின் பேரை சொல்கிறேன், கேட்டுக்குங்க, பாடலை கேட்கலாம். உத்தமர் குருவும் செவ்வாய் உயர்குண வெள்ளியானோர் தக்க நற்கேந்திரத்தில் தனித்துமே இருப்பாராகில் மிக்கதோர் புகழினோடு மேல்நிலை பதவி பெற்று சிக்கலின்றி வாழ்வார் சிறப்பும் அரசினாரின் பாட்டிற்கு. அற்புதமான பாடல். மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்கள். உத்தமர் குருவும் செவ்வாய் உயர்குண வெள்ளியானோர் தக்க நற்கேந்திரத்தில் தனித்துமே இருப்பாராகில் மிக்கதோர் புகழினோடு மேல்நிலை பதவி பெற்று சிக்கலின்றி வாழ்வில் சிறப்புற வாழ்வார்தாமே என்று பாடல். அருமையான பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற நூல் நவீன ஜோதிட சிந்தாமணி நூல் இடம்பெற்றிருக்கு. நூலிருந்து எடுத்து படித்து பாருங்கள். அற்புதமான பாடல். இதில் பாருங்க, வந்துச்சு பாருங்கள். அதாவது யார் யார்? குரு பகவான், செவ்வாய், வெள்ளி இவர்கள் தனித்திருந்தால், கேந்திரத்திருந்தால் யோகம். அடியேன் அடிக்கடி சொல்வேன், ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு பேர் யோகம் இருந்தாலும் அந்த யோகத்தை அணிவிப்பதற்கு லக்னம் லக்னாதிபதி பலம் பெற வேண்டும் என்றும், அதே நேரத்தில் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால் மட்டுமே அந்த யோகத்தை அவன் முழுமையாக அனுபவிக்க முடியும் என்று அடிக்கடி கூறுவேன். அந்த கோணத்தில் பார்த்தால் இவருக்கு சந்திரன் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். சந்திரன் ஆட்சி பார்க்கிறார். அப்போ சந்திரன் கடகத்தில் இருக்கார்.
லக்கணத்தில் சுக்கிரன் ஆட்சி, லக்கணத்துக்கு 7ல் செவ்வாய் ஆட்சி, லக்கணத்துக்கு 4ல் குரு பகவான் இருக்கார். நீசம் பெற்றாலும் நீசபங்கமாக இருக்கார். சந்தன கேந்துக்கு வந்துட்டார். லக்கணத்துக்கு கேந்தில் குரு இருக்கார். குரு நீட்டு வீட்டை சனி பகவான் அம்சில் வந்து ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ குருவும் பலமாயிடுறாரு, சந்தன் பலம், சுக்கிரன் பலம், செவ்வாயும் பலம். இப்படி அமைஞ்சிட்டா அவங்களுக்கு வந்து சொத்துக்கள், வாகன வசதி அனைத்தும் கிடைக்கும். உயர்ந்த பதவி, ஜார் வந்து அரசியல் தொடர்புள்ளவர் ஒரு பதவியில் இருக்கார். சுயதொழிலில் மிகச்சிறந்த இடத்தை பெற்றிருக்காரு. சொத்துக்கள் நிறைய சேர்த்திருக்கார். காரணம் கிரக அமைப்பு தான். உயர்ந்த பதவி, ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கார். சுயதொழில் செய்ய செஞ்சிருக்கார், தப்பு இல்லை. சரி, இது மட்டும் போதுமான இவர் ஜாதகத்தில் பாருங்கள். முக்கியமாக இப்போ பாட சொல்லிட்டோம், பாடலுடைய கிரகம் அமைஞ்சிருச்சு, திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துருச்சு. அது திசாபுத்தி வராமல் பலன் நடக்காது. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சனியசு 13 வருஷம். அதில் பாருங்கள், முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, எந்த ஒரு ஜாதகத்துலேயுமே பூசத்தில் பிறந்து ஒரு jathagam பூசம் 2ஆம் பாதத்தில் பிறந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதியோ வந்து சனீசில் பிறந்துட்டா அவங்களுக்கு இளமையை திசை முடியுங்காட்டி தந்தை தாய் இழந்துருவாங்க. இவர் இளமையே வந்து தாய் வந்து இழந்தவர். இப்போ நடக்கிற புதன் திசை 17 வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு. கேது 7 மணி சுக்கிரதசை ஆரம்பித்து 16 வருஷம் ஆச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த தொழில் யோகம் பெற்ற jathagam. முதல் பாருங்கள், யோகத்தில் நான் மொத்தம் 3 யோகம் அருமையான யோகம் இருக்குதுங்க. முதல் யோகம் லக்கணத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று மாளவ யோகம். லக்கணத்துக்கோ ராசிக்கோ 1, 4, 7, 10 சுக்கிரன் ஆட்சி பெற்றால் அல்லது உச்சம் பெற்றால் மாளவ யோகம் இவருக்கு இருக்குது. மாளவ யோகம் அருமையான யோகம் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து பாருங்கள், லக்கணத்துக்கோ ராசிக்கோ 1, 4, 7, 10 செவ்வாய் ஆட்சி பெற்றால் ருசக யோகம் அது இவருக்கு இருக்குது. ராசிக்கு 10 செவ்வாய் ஆட்சி, லக்கணத்துக்கு 7 செவ்வாய் ஆட்சி. அப்போ இவருக்கு வந்து மாளவ யோகம் இருக்குது, ருசக யோகம் இருக்குது, தாரயோகம் இருக்குது. தாரயோகம்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனையாகி அதில் ஒருவர் நாலாமதியாக வந்து சந்திர சிறந்தாலும் சுக்கிர சிறந்தாலும் மிகச்சிறந்த யோகம். அந்த யோகத்தின் பேர் தாரயோகம். அந்த யாருக்கு செல்வாக்கு அருமையாக இருக்கும். இவர் பாருங்கள், ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகராசி, லக்கணம் துலா லக்கணம். ராசி அதிபதியும் துலாவும் பார்த்தீங்கன்னா என்ன பாருங்க, அதாவது சந்திரனுக்கு 4 சுக்கிர ஆட்சி, அது தாரயோகத்தை கொடுக்குறது. சந்திரனுக்கு 4லையோ லக்கணத்துக்கு 4லையோ சுக்கிர ஆட்சி பெற்று சந்திரன் தொடர்பு பெற்றால் அது தாரயோகம். இவர் தாரயோகம் இருக்குது. மொத்தம் 3 யோகம் அற்புதமான யோகம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் சந்திரனுக்கு 7 குரு குரு கஜகேசரி யோகம் அமைஞ்சிருச்சு. 4 யோகம். யோகங்கள் பலமாக அமைஞ்சு திசைபுத்தி நடைமுறைக்கு வந்துட்டு. எந்த யோகம் வந்தாலும் லக்னாதி பலமாக இருக்கணும். லக்னாதி பலமாக இருந்தால் தான் ஜாதகம் யோகத்தை அனுபவிக்க முடியும். லக்னாதி பலம், ராசிநாதன் பலம்.
ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆட்சி பெற்று ராசிநாதன் ஆட்சி பெற்று நட்சத்திராதிபதி ஆட்சி பெற்றார்னா ஜாதகம் கோடீஸ்வர jathagam. இவர் பாருங்கள், லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி, ராசிதிபதி சந்திரன் ஆட்சி, நட்சத்திரதிபதி சனி பகவான் அம்சத்தில் ஆட்சி, 3 பேரும் ஆட்சி பெற்று அப்போ ஜாதகர் வந்து யோக jathagam தான். அடுத்து பாருங்கள், லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று சுக்கிரன் ஆட்சி பெற்று 2 பேர் தொடர்பு இருந்ததுன்னா அது மனைவியால் மிகப்பெரிய யோகம். இவருக்கு பாருங்கள், திருமணத்துக்கு அப்புறம் செல்வாக்கு பல கோடி சம்பாதிச்சிருக்கார். காரணம், ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் நண்பராக போய் 2 பேரும் லக்கணத்துக்கு ராசிக்கு மறையாமல் இருந்து ஒருவருக்கு ஒரு மறையாமல் இருந்தால் மிகச்சிறந்த யோகம். அருமையான இது பாருங்கள், லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் லக்கணத்துக்கும் ராசிக்கோ கேந்திரத்தில் அமர்ந்து இருவரும் பலம் பெற்று இரு நண்பர்களாக இருந்து ஒருவருக்கு பார்த்து கொண்டால் இவர்கள் திசை வரும்போது மனைவியால் பெரும் செல்வம் ஏற்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்களா, இன்னொரு யோகம் இருக்கு பாருங்கள். அடுத்த லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் ராசிக்கு 10ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று, லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் ராசிக்கு 10ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று இருவரும் பார்த்து கொண்டால் அல்லது ஒருவருக்கு ஒரு பார்த்து கொண்டால் தொழில் யோகம் பெற்ற jathagam. இவருக்கு லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி சந்திரன் ஆட்சி, ராசிக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் ஆட்சி, இருவருக்கும் தொடர்பு இருக்குது. இருவரும் லக்கணத்துக்கோ ராசிக்கு மறையவில்லை. அப்போ தொழில் யோகம் பெற்ற jathagam. ஆக மொத்தம் இவருக்கு வந்து மனைவியால் யோகம், தொழிலால் யோகம், அடுத்தபடியாக வந்து பார்த்தா யோகம் பெற்ற கிரக திசை நடக்கிறதுனால இவர் திசை கிடைக்கும் போது மிகப்பெரிய யோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். நல்ல வீடு, நல்ல மனைவி, நல்ல மக்கள், செல்வங்கள் செய்ய சிறப்பாக இருக்கார். அதுக்கு காரணம் தனித்த 4 கிரகங்கள் கேந்திரத்திலிருந்து திசாபதி நட்பு தான் காரணம் என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். அடியே அடிக்க சொன்ன மாதிரி ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.